வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாட்டில் நீட் தேர்வை நடத்தும் உரிமை CBSE அமைப்புக்கு வழங்கப்பட்டது. 11.35 லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். தேர்வு எழுதுவதற்கு தேர்வு அரங்குக்குள் நுழைகின்ற மாணவர்கள் சிறைச்சாலைக்குள் கைதிகளை எப்படி அனுமதிப்பார்களோ அத்தனை சோதனைக்கும் உட்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். தலைமுறை வரை கால் வரை சோதனை செய்யப்பட்டு இருக்கிறது. பெண்கள் செயின், கம்மல், மூக்குத்தி, மோதிரம், கொலுசு, வளையல், பிரஸ்லெட், ஹேர்பின் உட்பட அனைத்துக்கும் அனுமதி மறுக்கப்பட்டு இருக்கிறது. தலைகளை கலைத்து சோதனைகள் செய்திருக்கிறார்கள். மாணவர்கள் முழுக்கை சட்டை அணிந்து வருவதற்கு தடை விதிக்கப்பட்டு இருக்கிறது. முழுக்கை சட்டை அணிந்து வந்தவர்களை தேர்வு அறையிலேயே இருக்கின்ற கண்காணிப்பாளர்களே கத்தரிக்கோலால் அரைக்கையாக வெட்டி விட்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வருகின்றன. நீட் தேர்வு மாணவர்களை தேர்வு முறையில் கடுமையாக்குகிறது என்ற குற்றச்சாட்டு இருந்தாலும் உளவியல் ரீதியாக மாணவர்களை சித்திரவதை செய்து முடித்திருக்கிறது நீட் தேர்வு. தமிழகத்து மக்கள் கடும் அவதிக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாக்கி இருக்கிறது இந்த நீட் தேர்வு. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.